ராம்தேவ் பெருமாள் கோவில் 25வது ஆண்டு தேர் திருவிழா ஈரோட்டில் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஈரோட்டில் தொழில் மற்றும் வேலை நிமித்தமாக பல ஆண்டுகளாக வசிக்கும் ராஜஸ்தான் உள்பட்ட பல்வேறு வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் ஈரோடு மணிக்கூண்டு அருகே வெங்கடாசலம் வீதியில் கடந்த 27 ஆண்டுகளுக்கு முன் ராம்தேவ் பெருமாள் கோவிலை அமைத்தனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ராம்தேவ் பெருமாள் தேர் திருவிழா சிறப்பாக நடப்பது வழக்கம். அதன்படி நடப்பாண்டு 25வது ஆண்டு தேர் திருவிழா கடந்த 5ஆம் தேதி தொடங்கியது. நாள்தோறும் சிறப்பு வழிபாடு பூஜை நடந்தது. இதில் நிறைவு நாளான இன்று வெள்ளிக்கிழமை காலை கோவிலில் இருந்து ராம்தேவ் பெருமாள் திரு உருவச்சிலை தேரில் எடுத்து வரப்பட்டு நேதாஜி ரோடு ஈஸ்வரன் கோவில் வீதி, காமராஜ் வீதி, வெங்கடாஜலம் வீதி வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. முன்னதாக இந்த தேரோட்டத்தை கவுன்சிலர் பழனியப்பா செந்தில்குமார் துவக்கி வைத்தார். இத்தேரோட்டத்தில் ஈரோட்டில் வசிக்கும் வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். இதில் விநாயகர், ராமர், லக்ஷ்மணர், முருகர், விஷ்ணு, லக்ஷ்மி உட்பட்ட பல்வேறு தெய்வங்களின் வேடமணிந்து 10க்கும் மேற்பட்டோர் வந்தனர். மாலையில் இக்கோவிலில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடந்தேறின. விழாவிற்கான ஏற்பாடுகளை ராம்தேவ் சேவா சங்க செயலாளர் லலித் ஹரிவாள் மற்றும் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.